ஹாய் Peniel TV நேயர்களே, உங்கள் எல்லாரையும் சந்திப்பதில் நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கடந்து வந்த பாதை நிகழ்ச்சியில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா, சகோதரர் John C. Sanandam அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். முன்னாடி உள்ள காலத்துலலாம் ரயில்வே ஸ்டேஷன், பஸ் ஸ்டாண்டு மற்றும் பல இடங்கள்ல ட்ராக்ஸ் ஊழியம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ உள்ள காலத்தில் யாருமே அந்த ஊழியம் பண்ணுறதில்ல. வேதம் சொல்லுது 1 கொரிந்தியர் 9:16 சுவிசேஷம் நான் பிரசங்கியாது இருந்தால் எனக்கு ஐயோன்னு கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது. அந்த வார்த்தையை இறுக பற்றி கொண்டு 53 வருஷமாக இன்று வரைக்கும் தொடர்ந்து கர்த்தருடைய ஊழியத்தை சகோதரர் அவர்கள் செய்து கொண்டு வராங்க. அவர்களை பற்றிய இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களை நம்மக்கிட்ட பகிர்ந்து கொள்ள போகிறாங்க. வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
ஐயா praisethelord.
Praise Lord. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
வாங்க, praisethelord.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேங்க ஐயா.
ஆண்டவருடைய கிருபையினால உங்களை இந்த நாளில் பார்க்க முடிஞ்சிச்சு, ரொம்ப சந்தோஷம்.
நானும் உங்களை பார்க்கணுன்னு வெகு நாளாக நினச்சிக்கிட்டே இருந்தேன்.
அப்படிங்களா?
ஆண்டவர் என்னை உங்களை பார்க்க வச்சிருக்கிறார், ரொம்ப சந்தோஷம்.
ஓ, ஆண்டவருடைய கிருபை, ஆண்டவருடைய கிருபை.
அப்புறம் நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
ஸ்தோத்திரம். நல்லா இருக்கீங்கய்யா? நல்லா இருக்கோம்.
ஊழியங்கள்லாம் எப்படி இருக்குங்க ஐயா?
ஊழியங்கள் ஆசீர்வாதமாக நடந்துட்டு இருக்குது.
சரிங்கய்யா.
ஆமாம், என்ன Valparai யை பொறுத்தளவில் இங்கே உள்ள ஜனங்களெல்லாம் கீழே போயிட்டு இருக்கிறாங்க. 2 ஆத்மா சபைக்குள்ள வந்துச்சுன்னா 4 ஆத்மா வெளியே போயிருது.
இப்போ எங்கள் Pollachi பகுதியில் எடுத்துட்டிங்கன்னா சபைக்கு ஜனங்கள் வர்றாங்க, அற்புத சுகங்கள் வாங்குறாங்க, அப்புறம் திரும்ப போயிடுறாங்க.
சரி.
இப்போ Valparai யில் வந்து அங்கேருந்து கீழே நிறைய பேர் இறங்கிடுறாங்க.
அங்கே இங்கே that is அவங்களோட பிள்ளைகள் எல்லாம் கீழே இருக்கிறதுனால வயசான அவங்க ஆரம்ப காலத்தில் வந்து இங்கே நல்லா வேலை செஞ்சு பிள்ளைகளை படிக்க வச்சு வேலைக்கெல்லாம் அனுப்பி பிள்ளைங்கள்லாம் கீழே பிளேன்ஸில் இருக்காங்க. அதனால் இப்போ அப்பா அம்மா தான் இங்கே இருக்கிறாங்க. அதனால் பிள்ளைங்க சொல்கிறாங்க, ஏன் நீங்கள் வயசான காலத்தில் அங்கேருந்து கஷ்டப்படுறீங்க, அது மட்டும் இல்லை மிருகங்களுடைய தொந்தரவு ரொம்ப ஜாஸ்தி இருக்குது, அதனால் அந்த பயத்தில் நீங்கள் இருக்க வேண்டாம், நீங்கள் கீழே வந்துருங்கன்றாங்க. அதனால் குடும்பங்களெல்லாம் கீழே போய்கிட்டே இருக்கிறாங்க. நார்த் இந்தியன்ஸ் தான் இப்போ வந்துட்டு இருக்காங்க. நார்த் இந்தியன்ஸ் ஃபுல்லாக வர்றாங்க. பழைய காலத்தில் நம்ம ஆட்கள் இங்கேருந்து உங்களை அப்பப்போ கீழே போயிட்டே இருக்கிறாங்க. அதனால சபையில் உள்ள ஸ்ட்ரென்த்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கு.
இப்போது இங்கே Pollachi பிளைன்ஸை பொறுத்தளவும் ஆத்துமாக்கள் வர்றாங்க, போகிறாங்க, நல்லா கொஞ்சம் வளர்ச்சி இருக்குது, ஊழியங்கள் ஆசீர்வாதமாக இருக்குங்கய்யா.
ம் ம்
எங்களுடைய சபையில் புதிய ஆத்துமாக்கள் வர்றாங்க, நல்லா ஆசீர்வாதமாக தான் இருக்குது.
ம்
இப்போ நான் உங்களை சந்தித்தது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கு வந்து இந்த ட்ராக்ஸ் கொடுத்து சுவிசேஷ ஊழியம் செய்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கிறது, யாருமே செய்யறதில்ல.
உண்மைதான், உண்மைதான். ம்
அப்படி இருக்கும்பொழுது ஒரு சிலர் வந்து இதை நல்லா செய்கிறதா சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் இதனுடைய தாக்கம் பார்த்திங்கன்னா குறைஞ்சிட்டு தான் வருது ஒழிய, அதிகமானபடி அந்த ட்ராக்ஸ் கொடுத்து ஊழியம் செய்கிறது, சுவிசேஷ ஊழிய செய்கிறத நான் இப்போ காலகட்டத்தில் பார்க்க முடியறதில்ல.
சரி. ஆதி நாட்களில் உங்களுக்கு அந்த, அதாவது ஊழியம் வந்து டைப் ஆஃப் மினிஸ்ட்ரி ஒவ்வொரு சமயங்கள்லேயும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. இப்போ ஆதி நாட்களில் ட்ராக்ஸ் ஊழியம் நீங்கள் சொன்ன மாதிரி ரொம்ப பிரபல்யமாக செஞ்சுட்டு இருந்தாங்க. இன்றைய நாட்களில் கொஞ்சம் குறைவு தான், அதை ஏற்றுக்கொள்ள வேண்டியது தான். இருந்தாலும் சில பேர் ஊக்கமாக செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் உண்டு, ரொம்ப அருமையான சகோதரன், ஆண்டவருக்கு பயப்படுற பிள்ளை. அவர் வந்து ஒரு ஊழியக்காரங்கிற அந்த நேம்ல இல்லாட்டியும் கூட ஊழியம் செய்கிறார். நிறைய பேர் ஊழியக்காரன்னு சொல்லிக்கிட்டு ஊழியம் சரியாக செய்கிறது இல்லை. ஆனால் அவர் வந்து ஒரு ஊழியக்காரருங்கிற அந்த போர்டு அவருக்கு இல்லாட்டியும் கூட ஒரு ஆத்துமாக்கு அவர் சுவிசேஷம் இன்னைக்கு சொல்லலைன்னா அவர் தூங்க மாட்டார். அப்படிப்பட்ட ஆள்.
அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா அவர் வந்து பல வருஷமாக அந்த கைப்பறுதி சுவிசேஷ ஊழியத்தை அவர் செஞ்சிட்ருக்கிறார்.
ஆமாம் ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷத்துக்கு மேலேயே இருக்கும்.
ஓ, அவர் நம்ம என்றைக்காவது பார்க்க முடியுங்களா?
வர சொல்ல வந்துடுவார். நான் வேணா கூப்பிட்டு வரேன், அவங்க கூப்பிட்டு வரேன்.
ரைட், ஓகே,
பக்கத்து வீட்டில் தான் இருக்கார், கூட்டிகிட்டு வரேன்.
சரிங்க, ப்ளீஸ் கூப்பிடுங்க.
ஆனால் okay.
Pop
Hello brother, praise the Lord.
Hello, praise the Lord, brother.
Praise the Lord, praise the Lord.
Praise the Lord, praise the Lord.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வாங்க வாங்க உட்காருங்க.
Hallelujah, hallelujah. Praise the Lord, pastor.
வாங்க வாங்க,
ஸ்தோத்திரம்.
Praise the Lord,
பிரைஸ் லார்ட்.
இவர் நம்முடைய நண்பர் பாஸ்டர், Pollachi யில் ஊழியம் செய்கிறாரு.
praise the Lord. Gnanaraj.
இவர் இன்னைக்கு வந்து நோக்கமே, நீங்கள் டாக்ஸ் மிஷன் நல்லா செய்கிறீங்க, அது எப்படி செய்கிறீங்க, அதை பற்றிய சில விவரங்களை அவர் கேட்க விரும்புகிறாரு. நானும் கூட கேட்பேன்.
Okay, okay.
ஆகவே நீங்கள் அதுக்கு பதில் சொல்லணும்.
சரி, Praise the Lord.
Okay, good.
என் பேர் ஜான் கிறிஸ்போஸ் ஆனந்தம். ஆண்டவர் கிருபையில் நான் 5 தடவை மரண வாயிலிருந்து ஆண்டவர் காப்பாற்றிருக்கார். அப்போ 1966 ஆண்டவர்கிட்ட வந்துட்டு ஒரு நதியிலிருந்து ஆண்டவர் காப்பாற்றிட்டார். அதில் இருந்து நான் டிராக்டர் ஊழியங்கள் செய்துட்டு இருக்கேன். ஆண்டவர் பற்றி சாட்சி சொல்லிட்டு இருக்கேன்.
நீங்கள் இந்த ட்ராக்ஸ் ஊழியம் ரொம்ப காலமாக செஞ்சிட்ருக்கிறீங்க.
ஆம்,
இது எப்படி செய்கிறீங்க? இப்போது ட்ரெயினில் போவீங்க, பஸ்ஸில் போவீங்க, ஈவன் ஏரில் கூட போகலாம். அப்படியெல்லாம் போகும்போது தைரியமாக அந்த ஊழியத்தை நீங்கள் எப்படி செய்கிறீங்க?
இந்த முதல்ல யோவான் 4வது அதிகாரம் 18வது வசனம் வாசிங்க. முதல்ல ஃபர்ஸ்ட் யோவான் 4வது அதிகாரம் 18வது வசனம்.
அன்பு பயத்தை புறம்பே தள்ளும்னு சொல்லியிருக்கு. அன்பு பயத்தை புறம்பே தள்ளும்.
பருவத்தில் வாசிங்க ஃபர்ஸ்ட்.
அன்பிலே பயம் இல்லை, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும்.
ஆ,
பயமானது வேதனை உள்ளது, பயப்படுகிறவன் அன்பில் பூரணப்பட்டவன் அல்ல.
பூர்ணப்பட்டவன் இல்லை. அப்புறம் பார்த்தா ஒரு வீட்டில் ஒரு பாம்பு வருது, பாய்சனஸ் பாம்பு வரும்போது அப்பா அம்மா முன்னால் போகிறாங்க. குழந்தைகளை முன்னால் அனுப்புறது இல்லை, அப்பா அம்மா முன்னால் போயிட்டு தைரியமாக அது பாம்பு கொல்லுறாங்க. அப்படி தைரியமாக முன்னால் போகிறது அப்பா அம்மாவோட அன்பு. அது அந்த இடத்துல பயமே இல்லை. அது மாதிரி இயேசு சாமி நம்ம சிலுவையில் அறிக்கை பண்ண பிறகு, அவர் உயிர் தந்த பிறகு, நமக்காக இவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ண பிறகு, அப்போ நம்ம இவர் துடிச்சிட்டு நம்ம ஏன் வேலை செய்யக்கூடாது, நம்ம ஏன் சாட்சி சொல்லக்கூடாது, ஏன் ட்ராக்ட் காஸ்பல் நியூ டெஸ்ட்மெண்ட் கொடுக்கக்கூடாது? அதனால தான் அம்மா அப்பா மாதிரி அன்பு காட்டுறது இது நம்ம கடுமை. அது மாதிரி இயேசு சாமிக்கு இது ஒழிகள் செய்கிறது கடுமை நம்மோட. முதல்ல கொரிந்தியர் 9வது அதிகாரம் 16 வசனம் என்ன சொல்லுது? சுவிசேஷம் நீ சொல்லையில உனக்கு ஐயோ. அப்போ சுவிசேஷம் நம்ம சொல்லாமல் இருந்தால் அது ஐயோ நமக்கு. அதனால 1970லேருந்து நான் இது 53 வருஷமாக டிராக்டர் ஊழியர்கள் செய்துட்டு இருக்கேன். மகாராஷ்டிரா ஒர்க் பண்ணேன், கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு 4 ஸ்டேட்டில் பேஷண்ட்ஸ்க்கு கொடுப்பேன். நான் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணேன், லேப் டெக்னீஷியன். அதனால் ஹாஸ்பிட்டலில் பேஷண்ட்ஸ்க்கு கொடுப்பேன், யார் பப்ளிக் பார்த்தாலும் கொடுப்பேன், எல்லாருக்கும் இது டிஸ்ட்ரிபியூட் பண்ணிகிட்டே இருக்கேன் ட்ராக்ட். ஆண்டவருக்கு வேலை ஆண்டவர் இப்படி உபயோகமாக யூஸ் பண்ணுறாரா. Hallelujah, praise the Lord.
Praise the Lord.
Yeah sir, உங்களை பார்த்தது ரொம்ப மிகுந்த சந்தோஷமா இருக்கு. நானும் உங்ககிட்ட ஒரு சில காரியங்களை குறித்து பேசலாம்னு நான் நினைக்கிறேன். இப்போ நீங்க இந்த கைப்பிரதி எல்லாம் கொடுக்குறீங்கல்ல, இந்த கைப்பிரதி நீங்க எங்கிருந்து வாங்குறீங்க?
ஆமாம். ஆமாம்.
எத்தனை ஆண்டு காலமா இந்த கைப்பிரதி ஊழியத்தை நீங்க எப்படி இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க?
கைப்பத்திரிக்கை முதல்ல முதல்ல நான் என்ன பண்ணேன், ஆர்டர் பண்ணேன் சென்னையிலேருந்து, பெங்களூர்லேருந்து. அப்போ புக்லெட்ஸ் எல்லாம் அப்படியே ஆர்டர் பண்ணிவிட்டு இருக்கும்போது நிறைய ஸ்டாக் முடிஞ்சு போகுது. திரும்ப திரும்ப அதை கேட்கணும் நான் ட்ராக்ஸு புக்ஸ் இதாக. அப்போ இப்போ தமிழ்நாடு வந்த பிறகு நானே ட்ராக்ஸ் எழுதிட்டு நானே பிரிண்ட் பண்ணிவிட்டு நானே அது கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ ஒரு 4-5 டைப் ட்ராக்ட் நான் எழுதியிருக்கேன். அந்த எல்லாமே பிரிண்ட் பண்ணிவிட்டு நாங்கள் கொடுத்துட்டே இருக்கோம். நானும் எங்கள் ஒய்ஃப் 2 பேரும் இது கொடுத்துட்டே இருக்கோம்.
ட்ராவலிங்கில் என்ன பண்ணுறோம் நாங்கள், எங்கே தான் பஸ்ஸில் ட்ரெயினில் எங்கே போகணும் இருந்தால் நாங்கள் நிறைய ஸ்டாக் வச்சிருவோம். அது எங்கள் ஒய்ஃபோட பர்ஸில் வச்சிருவோம், நான் பாக்கெட்டில் வச்சிருவேன் ட்ராக்ட். இந்த பாக்கெட்டில் வச்சுட்டு அப்படி யார் பக்கத்தில் உட்காந்துருக்காங்க அவங்களுக்கு ட்ராக்ட் கொடுப்போம். அப்புறமா நிறைய எம்டி சீட்டில் கூட காரில் பஸ்ஸில் எங்கே வேணுமா எம்டி சீட்டில் வச்சிருவோம் ட்ராக்ட் உள்ளே போகும்போது. அப்படியே ஆண்டவர் கிருபையில் அப்போ டிரைவர் கண்டக்டருக்கு நாங்கள் ட்ராக்ட் கொடுப்போம். அப்புறம் மத்தேயு 6வது 5, 6, 7 இது 3 அதே மகாத்மா காந்தி வாசித்துட்டு மகாத்மா ஆயிட்டார். இது சொல்லிட்டு தான் நாங்கள் நியூ டெஸ்ட்மெண்ட் கொடுப்போம், கிஃப்ட் கொடுத்துருவோம். ஒரு நாள் ஒரு டிரைவர் நல்லா ஃபாஸ்ட்டாக வண்டி ஓட்டுட்டு லாங் டிஸ்டன்ஸ் நல்லா ஃபாஸ்ட்டு ஓட்டிட்டு நல்லா ட்ரைவ் பண்ணிட்டு வந்தார். அவருக்கு நான் நல்லா டிரைவிங் பண்ணாங்க, வெரி குட் டிரைவிங், நீங்கள் நல்லா பொறுமையாக நல்லா ஓட்டுறாங்க வண்டி அப்படி சொல்லிவிட்டு அவருக்கு ஒரு நியூ டெஸ்ட்மெண்ட் கிஃப்ட் கொடுத்தேன். அவருக்கு சொன்னேன் மகாத்மா காந்தி இது வாஸ்து மகாத்மா ஆயிட்டார் சொல்லிட்டு கொடுத்தேன். அவருக்கு ரொம்ப சந்தோஷம் ஆச்சு. அதனால் நம்ம பார்க்கும்போது இப்படி நிறைய பேருக்கு நம்ம கைப்பத்திரிக்கை கொடுக்கும்போது ஆண்டவர் ஆசீர்வாதம் பண்ணுறார். பஸ்ஸில் இருந்து இறங்கும்போது இறங்கின பிறகு பஸ்ஸு 4-5 பக்கம் நிற்கும் போது வேறு பேசஞ்சர்ஸ் வந்தால் கூட அவங்களுக்கு ட்ராக்ட் கொடுப்போம். யார் யார் பக்கத்தில் வந்து உட்கார்றாங்க அவங்களுக்கு ட்ராக்ஸ் கொடுப்போம். வில்லேஜ் மினிஸ்ட்ரியில் நாங்கள் யூத்ஸ் போயிட்டு இருந்தோம். ஒரு 8-10 பேர் வில்லேஜ் மினிஸ்ட்ரிக்கு போவோம். சைக்கிள் எடுத்துகிட்டு சைக்கிளில் போயிட்டு ட்ராக்ஸ், காஸ்பல், நியூ டெஸ்ட்மெண்ட் எல்லாம் கொடுப்போம். அப்போ ஒரு நாள் என்னாச்சு, எங்களுக்கு எல்லாருக்கும் அந்த வில்லேஜ் ஆட்கள் பிடிச்சிட்டு அந்த பஞ்சாயத்து பண்ணுறாங்க. ஆலாமரத்து கீழே கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு அந்த வில்லேஜ் தலைவர் கூப்பிட்டாங்க. தலைவர் கூப்பிட்டுட்டு சொன்னாங்க, சார் இவங்க மதமாற்றம் பண்ணுறாங்க, இவங்களுக்கு எங்கே தான் அமெரிக்காவில் காசு வருது என்ன வருது சொல்லிவிட்டு. அப்போ தலைவர் வந்துட்டு எங்களை கேட்டாங்க, நீங்கள் எங்கேருந்து உங்களுக்கு இதெல்லாம் புக்ஸ் எல்லாம் வருது, நீங்கள் என்ன என்ன உங்களுக்கு கிடைக்கிது அதனால இது செய்கிறாங்க, நீங்கள் என்ன என்ன ஆசை காட்டுறாங்க, உங்களுக்கு வேலை கொடுக்குறாங்க, கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க, எல்லாம் கொடுக்குறாங்க, மிஷன் ஹாஸ்பிட்டல் வேலை கொடுக்குறாங்க, அதனால நீங்கள் இது செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அப்போ அவன் அந்த தலைவருக்கு நான் சொன்னேன், சரி இது ட்ராக்ட் எழுதுனது Hindu printing press, Gajanan printing press எழுதியிருக்கு, அங்கே நீங்கள் போயிட்டு கேளுங்க, நாங்கள் சம்பளத்தில் இருந்து இன்ஸ்டால்மெண்ட்டில் காசு கொடுக்குறோம், எங்கள்கிட்ட காசு இல்லை. அப்போ இது நாங்கள் எதுக்கு செய்கிறோம்? இயேசு சுவாமி சொல்லியிருக்கார், உனக்கு ஒரு சந்தோஷமாக சுவிசேஷம் தெரிஞ்சால், பரலோக ராஜ போகிறது வழி தெரிஞ்சால் நீ எல்லாருக்கும் சொல்லு.
உன் பக்கத்து வீட்டில் சொல்லு, நீ எங்கே எங்கே போகிறா எல்லாருக்கும் ஆண்டவர் பற்றி சொல்லு, ஏன் பற்றி சொல்லு, எல்லாருமே பரலோக ராஜ்யம் வரணும், எல்லாமே சந்தோஷமாக ஆகணும், இருக்கணும். இதுக்காக நாங்கள் இது ட்ராக்ஸ் ஊழி இன்னும் சந்தோஷமாக பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போ நிறைய ஸ்டாப்பில் ஸ்டூடெண்ட்ஸ் பஸ் பிடிக்க நின்றுட்டு இருப்பாங்க. அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நாங்கள் கைப்பற்றி கொடுப்போம். அவங்க சந்தோஷமாக வாங்கிட்டு எனக்கு எனக்கு கொடு எனக்கு கொடு சொல்லி வாங்குறாங்க. அப்போ இன்னும் பாருங்கள், ஒரு 50 வயசு மனுஷன் இருப்பான். நான் ஒரு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது பக்கத்தில் வந்து உட்கார்ந்தார். அப்போ நான் கைப்பத்திரிக்கை எடுத்தால் அவருக்கு கொடுத்தேன். அவர் ஜோராக சத்தம் போட்டுட்டார். ஜோராக சத்தம் போட்டு கொன்று போட்டுருவேன், நீ என்ன நினச்சா அப்படி சத்தம் போட்டோன்னு நான் எந்திரிச்சிட்டு பின்னால் சீட்டுக்கு போகிறேன். அப்போ கண்டக்டர் சத்தம் போட்டுட்டு கேட்குறாரு கோவமா, என்ன இறங்குறாங்க சார்? நான் ஒன்றுமே வார்த்தை பேசலை, பின்னால் போயிட்டு பின்னால் சீட்டில் உட்காந்துட்டேன். அப்போ அவங்களுக்காக நான் ப்ரே பண்ணேன், ஆண்டவரே இவங்களுக்கு ஆவி கூட கண்ணுகள் குருடை இருக்காங்க, அவங்க ஆவி கூட கண்ணுகள் திறக்கணும் அப்படி ஜெபம் பண்ணிவிட்டு பின்னால் உட்காந்துட்டு நான் அமைதியாக போனேன். இப்படி நிறைய தடவை எங்களுக்கு நிறைய விஷயம் இதாகுது, ஃபேஸ் பண்ணுறோம் நான். ஆனால் இது எல்லாம் ஃபேஸ் பண்ணிவிட்டு நமக்கு தைரியம் வந்திருக்கு. என்ன நம்ம கொன்று போட்டாலும் சரி, ஜெயிலில் போட்டாலும் சரி, எஃப்ஐஆர் போட்டாலும் சரி, போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு போனாலும் சரி, இது பண்ணிகிட்டே இருக்கும். கடைசி மூச்சு வரைக்கும் யார் இது மூச்சு வச்சிருக்கா, யார் எந்த ஆண்டவர் உயிர் கொடுத்துருக்கா, அவங்களுக்கு இது சேவை பண்ணிகிட்டே இருப்போம். ஒரு நாள் கேரளாவில் நான் ட்ராவல் பண்ணும்போது ட்ரெயினில் ஒரு அம்மா பக்கத்தில் உட்காந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு கொடுக்குறதுக்கு மலையாளம் நியூ டெஸ்ட்மெண்ட் என்கிட்ட இல்லை, ரொம்ப ரொம்ப வருத்தமாக ஆச்சு எனக்கு. அப்போ நான் நியூ டெஸ்ட்மெண்ட் வாசித்துட்டு இருந்தேன், இங்கிலீஷ் நியூ டெஸ்ட்மெண்ட். அப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு சுவிசேஷம் சொன்ன பிறகு அவங்க சொன்னாங்க, எங்களுக்கு இது இங்கிலீஷ் கொடுங்க நியூ டெஸ்ட்மெண்ட், எங்கள் மக்கள் எல்லாம் இங்கிலீஷ் வாசிக்கிறாங்க. சந்தோஷமாக நான் நியூ டெஸ்ட்மெண்ட் கொடுத்தேன். அப்படி பாருங்கள், பூனாவில் ஒரு தடவை மகாராஷ்டிராவில் ட்ராவல் பண்ணும்போது ஒரு யங் பாய் என் பக்கத்தில் வந்து உட்காந்தான். அவனுக்கு சுவிசேஷம் சொன்னேன். அப்போ மராட்டி நியூ டெஸ்ட்மெண்ட் என்கிட்ட இருந்துச்சு. அந்த மராட்டி நியூ டெஸ்ட்மெண்ட் அவருக்கு கொடுத்துட்டேன். நான் அவனுக்கு கொடுத்தேன், மகாத்மா காந்தி வாசித்த இது மகாத்மா ஆயிட்டார், இது 5 6 7 அதே மத்தை சொன்ன பிறகு அவரு அதை எடுத்துட்டு ரொம்ப சந்தோஷமாக வாசித்துட்டே ட்ரெயினில் வந்தார். அப்போ என் பற்றி டீட்டெயில் கேட்டார் அவர். அப்படி பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் பார்த்துட்டா இன்னும் ஒரு எஜுகேட்டட் மேன் வந்து பக்கத்தில் உட்காந்தார். அப்போ நான் இங்கிலீஷில் கேட்டேன், நீங்கள் என்ன வேலை செய்கிறாங்க, எங்கே இருக்காங்க? அவர் சொன்னார், நான் ஸ்டேஷன் மாஸ்டர். அப்போ ஸ்டேஷன் மாஸ்டர் சொன்ன பிறகு நாங்களாம் இங்கிலீஷ் பேசுகிறாங்க நினச்சி நான் இங்கிலீஷ் நியூ டெஸ்ட்மெண்ட் அவர் கொடுத்தேன். இங்கிலீஷ் நியூ டெஸ்ட்மெண்ட் எடுத்துகிட்டு அவர் வாசித்துட்டு சந்தோஷமாக வந்தார். ஒரு பிராமின் மனுஷன் பார்த்தேன்னா, அந்த பிராமின் மனுஷனுக்கு நான் சொன்னேன், ருக்வேதால இருந்து இயேசு சாமி பேர் இருக்குது, அவர் பிரஜாபதி புருஷா, அவர் தான் ரத்த சிந்தனை ஒரு ஆண்டவர், ரத்த சிந்தனை இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. இது அந்த பிராமின் ஆளுக்கு சொல்லும் போது நான் கைப்பத்திரிக்கை கொடுக்கும்போது, நியூ டெஸ்ட்மெண்ட் கொடுக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக வாங்கினார். அவர் நல்லா ஒரு பட்டை போட்டுட்டு பக்கத்தில் உட்காந்துட்டார். ஆனால் ரொம்ப நல்லா தனமாக கேட்டார். ருக்வேதாவில் எழுதியிருக்கு, இயேசு சாமி பற்றி ருக்வேதாவில் எழுதியிருக்கு, குரானத்தில் எழுதியிருக்கு, பைபிள் எழுதியிருக்கு. இது supernatural God. He is God for all, for everybody he is God. So he is a creator of the world. He is a saviour of the world. He died for the sin of the for the each sinner and he came for the sinners சொல்லிட்டு அவங்க காஸ்பல் சொல்லும் போது நிறைய பேர் அக்செப்ட் பண்ணுறாங்க, அது சந்தோஷமாக. அப்புறம் பாருங்கள், ஒரு நாள் தமிழ்நாட்டில் நான் ட்ராவல் பண்ணும்போது, சென்னையில் நினைக்கிறேன், ட்ராவல் பண்ணும்போது நிறைய மகாராஷ்டிரியன் ஆட்கள் வந்திருந்தாங்க. அவங்க கிட்ட திடீர்னு நான் மராட்டியில் பேசுகிறேன். மராட்டியில் பேசின உடனே அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. சார், சென்னையில் எப்படி இது மராட்டி பேசுகிற ஆள் இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், எந்த எந்த சைட் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது எல்லாம் அப்படி டீட்டெயில் கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு அது எல்லாம் நான் சொன்னேன். ரொம்ப சந்தோஷம் ஆச்சு அவங்களுக்கு. அப்புறம் அப்படி காஸ்பல் மராட்டியில் சொல்லிவிட்டு அவங்களுக்கு இங்கிலீஷில் நான் கைப்பத்திரிக்கை கொடுத்தேன். அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இதே மாதிரி நிறைய பிரசங்க ஆண்டவர் கிருபையில் ஒரு நாள் பெங்களூர் ட்ரெயினில் போயிட்டு இருக்கேன். நான் பெங்களூர் ட்ரெயினில் போகும்போது அங்கே நிறைய கிராஜுவேட், போஸ்ட் கிராஜுவேட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து உட்காந்துருக்காங்க ட்ரெயினில். அவங்க மைசூர் போகிறாங்க, பெங்களூர் போகிறேன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க. அப்போ நான் ஜெபம் பண்ணேன், ஆண்டவரே இவங்க கிராஜுவேட் போஸ்ட் கிராஜுவேட், நான் கிராஜுவேட் இல்லை ஆண்டவரே, நான் எப்படி இவங்களுக்கு சுவிசேஷம் சொல்லணும், எனக்கு ஞானம் கூட புத்தி கூட சொல்லிட்டு நான் ஜெபம் பண்ணேன். ஆச்சரியம் பாருங்க, நான் வாய் திறந்துட்டு அவங்கக்கிட்ட கேட்குறேன், முதல்ல விதையா மரமா, முதல்ல முட்டையா கோழியா? டார்வின் தியரி சொல்லிட்டு சின்ன சின்ன கிருமிகள்ல மங்கி வந்தான், குரங்கு வந்துச்சு, குரங்குலேருந்து மனுஷன் வந்தான் அப்படி சொல்கிறாங்க. அப்புறமா சயின்ஸ் சொல்லுது millions years back this may have happened, இது மில்லியன்ஸ் இயர்ஸ் பேக் இது நடந்திருக்கலாம் அப்படி சொல்கிறாங்க. ஆனால் ஷுவர் வேர்டு இல்லை. அப்போ what is truth சொல்லி கேட்டேன் நான் அது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. யாருமே பதில் சொல்ல முடியும். எல்லாம் முடிச்சுட்டு என்கிட்ட பார்க்குறாங்க, ஆச்சரியமாக பார்க்குறாங்க. சார் நீங்கள் என்ன சொல்கிறாங்க கேட்டாங்க. நான் சொன்னேன், there is only one book on this earth which gives the creation of the world and end of the world. Only book இந்த உலகத்தில் இருக்குது, அது ஹோலி பைபிள். அதில் கிரியேஷன் எழுதியிருக்கு, இந்த உலகம் எப்படி கிரியேட் ஆகிருக்கு, அது எண்டுக்கு எப்படி ஆயிருக்கு, அது எழுதியிருக்கு அப்படி நான் சொன்னேன். அவங்க ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அப்படியா, அந்த பைபிள் அப்படி எழுதியிருக்கு? ஆமாம், எல்லா மனுஷன் எப்படி கிரியேட் ஆயிருக்கு, இந்த கண்ணனால் தெரியுது எல்லாம் இந்த உலகத்தில் எப்படி கிரியேட் ஆச்சு, இது எல்லாமே பைபிள் எழுதியிருக்கு. All details are there and Jesus is going to come back again as a judge, supreme judge of the world, to judge the world. அது எல்லாம் அவங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப சந்தோஷம் ஆச்சு அவங்களுக்கு. அப்போ நான் ட்ராக்ட் காஸ்பல் எடுத்து கொடுத்தேன் அவங்களுக்கு. அப்படி காஸ்பல் ட்ராக்ட் நிறைய பக்கம் கொடுக்கறதுக்கு முந்தி நான் ப்ரே பண்ணுவேன், ஆண்டவர் இது எப்படி இவங்களுக்கு சொல்லணும்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு ஹிந்து மனுஷன் இருந்தால் ருக்வேதாலேருந்து சொல்லுவேன், முஸ்லீம் இருந்தால் குரானத்தில் சொல்லுவேன், பரிசுத்த நபி இவர் தான் இயேசு சாமி அப்படி சொல்லிட்டு இது பண்ணுவேன். ஒரு நாள் நான் ஏரோப்ளேனில் போகிறது, ஃப்ளைட்டில் போகிறது எனக்கு பிரசங்கம் சான்ஸ் வந்துச்சு. அப்புறம் அந்த பிரசங்கம் அது வரும்போது அது ட்ரிச்சி டு சென்னை போகணும் இருந்துச்சு. அப்போ நான் என்ன பண்ணேன், நிறைய ட்ராக்ஸ் எல்லாம் பேக்கில் வச்சுட்டு, பாக்கெட்டில் வச்சுட்டு, கொஞ்சம் புக்ஸ் எல்லாம் வச்சுட்டு, நியூ டெஸ்ட்மெண்ட் எல்லாம் எடுத்து போனேன். நான் போகும்போது உள்ள ஏர்போர்ட்டில் இருந்து ட்ராக்ஸ் கொடுத்துட்டே போனேன். யாருக்கு இங்கிலீஷ் வேணும், யாருக்கு tamil வேணும் அப்படி கொடுத்துட்டு போகும்போது அதை ஹிந்தி ஒரு செக்யூரிட்டி இன்சார்ஜ் அவர் சத்தம் போட்டு கேட்குறார் அந்த வேறு செக்யூரிட்டி அசிஸ்டண்ட்க்கு, ஓ கியா தே ரஹா ஹை, அவர் என்ன கொடுத்துட்டு இருக்கார். அப்போ நானே ஹிந்தியில் பதில் சொல்றேன், ஏ குதாக்கா பச்சன் ஹை, என் ஆண்டவரோட வசனம் இருக்குது அப்படி நானே பதில் சொன்னேன் ஹிந்தியில். அவரும் அமைதியாகிட்டார். அப்படி சந்தோஷமாக நிறைய பேருக்கு ட்ராக்ட் கொடுத்துட்டு போனோம். பிளேனில் உட்கார்ந்த பிறகு என்கிட்ட ஒரு வந்து பக்கத்தில் அம்மா உட்காந்தாங்க. அவங்க வந்து உட்காரத்துக்கு முந்தி எம்டி சீட்டில் கொஞ்சம் ட்ராக்ஸ் போட்டுட்டு நியூ டெஸ்ட்மெண்ட் வச்சுட்டு நான் இப்படி வந்து உட்காந்துட்டேன். அந்த அம்மா வந்து உட்கார்ந்த பிறகு அவங்க நான் நியூ டெஸ்ட்மெண்ட் வாசிக்கிறத பார்த்துட்டே இருந்தாங்க, இங்கிலீஷ் நியூ டெஸ்ட்மெண்ட். அப்போ அவங்க கொஞ்ச நேரத்தில் கேட்டாங்க, நீங்கள் கிறிஸ்டியனா பிரதர்? ஆமாம். அப்போ இயேசு சாமி பற்றி அவங்களுக்கு சொன்னேன். அவங்க சொன்ன பிறகு அவங்க சொன்னால், நான் ஒரு பிரின்சிபல், ஒரு இங்கிலீஷ் ஸ்கூலில் பிரின்சிபல் இருக்கேன், அது நியூ டெஸ்ட்மெண்ட் எனக்கு கிஃப்ட் கொடுக்க முடியுமா? எஸ், ஷுவர்லி ஷுவர்லி சொல்லி நான் நியூ டெஸ்ட்மெண்ட் கொடுத்தேன். அவங்க வாசித்துட்டே ஏரோப்ளேனில் வந்தாங்க. என்ன சந்தோஷம்! அப்படி கடவுள் ஒரு ஒரு சான்ஸ் கொடுக்குறார். நம்ம உயிரோடு இருக்கும்போது நம்ம சில மக்கள் பார்க்குறோம். அந்த மக்கள் பார்த்தது நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம கிளாஸ்மேட்டு, நம்ம ஒர்க் பண்ணுறது இடத்துல யார் யார் ஒர்க் பண்ணாங்க அவங்களுக்கு நீ சுவிசேஷம் சொல்லிட்டாயா சொல்லி ஆண்டவர் நமக்கு கேட்க போகிறார், பதில் கேட்க போகிறார் அவர். அதனால் நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க நேபர்ஸ்க்கு, ஒர்க் பண்ணுறது நேபர்ஸ்க்கு, கிளாஸில் இருக்குது டீச்சர்ஸ்க்கு, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீங்கள் சுவிசேஷம் சொல்லியிருக்கா, இயேசுவாமி பற்றி சொல்லியிருக்கா, இது உயிர் தந்த ஆண்டவர், இது உங்களுக்காக எனக்காக ரத்த சிந்திட்டார், ரத்த சிந்தை இல்லாமல் பாவமன்னிப்பு ஆகாது, இது நீங்கள் சொல்லியிருக்காங்க, இது ஆண்டவர் கேட்பார், எல்லாருக்கும் கணக்கு கேட்பார். எத்தனை ஆத்மாக்கள் நரகத்துக்கு போயிட்டு இருக்கு. அப்போ இது எல்லாம் ஆண்டவர் நம்மக்கிட்ட கேட்க போகிறார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
Praise the Lord.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க.
ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. நாங்கள் கேட்ட கேள்விக்கு நல்ல சிறப்பான பதிலை கொடுத்துருக்கிறீங்க.
ஹல்லேலூயா. Praise the Lord. ஸ்தோத்திரம்.
உண்மையாகவே நீங்கள் இந்த கைப்பிரதி ஊழியத்தை வந்து சிறப்பாக நீங்கள் செய்துட்டு இருக்கிறீங்க. இதன் மூலம் சுவிசேஷ பணியை நிறைவாக நீங்கள் செஞ்சிட்ருக்கிறீங்க. இன்னும் நீங்கள் வந்து அந்த ஊழியத்தை சிறப்பாக செய்யணும்னு சொல்லி நாங்கள் ஜெபம் பண்ணுறோம்.
Thank you, thank you.
உண்மையாகவே கைப்பிரதியை நீங்கள் கொடுக்கறது மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்குது.
நீங்கள் ரொம்ப விளக்கமாக தெளிவாக எல்லாரும் புரிந்து கொள்ளக்கூடிய அளவில் ரொம்ப டீப்பாக நீங்கள் பேசுனீங்க. ரொம்ப சந்தோஷம்.
ஹல்லேலூயா.
இதில் வந்து முக்கியமாக சொல்லணும்னா காந்தியடிகளை பற்றி நீங்கள் பேசுனீங்க.
ஸ்தோத்திரம்.
காந்தியடிகள் நீங்கள் சொன்னது ரொம்ப கரெக்டு. அதாவது அவர் சத்திய சோதனைன்னு ஒரு புத்தகம் அவர் எழுதியிருக்கிறார். அந்த சத்திய சோதனை புத்தகத்தில் அவர் சொல்கிறாரு, இயேசு கிறிஸ்துவனுடைய மலை பிரசங்கம், அதான் அந்த மத்தேயு 5, 6, 7, 8 இதெல்லாம் அந்த மலை பிரசங்கம்.
ஆறு.
அந்த மலை பிரசங்கம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு எழுதியிருக்கிறார். ஆகவே நீங்கள் சொன்னது ரொம்ப சரியான ஒரு வார்த்தை. காந்தி வந்து சத்திய சோதனையில் மத்தேயு 5, 6, 7, 8 மலை பிரசங்கம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதை நான் நிறைய தடவை விரும்பி வாசித்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆகவே நீங்கள் சொன்ன வார்த்தை சரியான வார்த்தை.
அது ஃபாலோ பண்ணியிருந்தா அவர் மகாத்மா ஆயிட்டார்.
Yes yes, very correct, very correct.
சில சந்தேகங்களோடு கூட உங்ககிட்ட, கேள்வியோடு கூட உங்ககிட்ட நாங்கள் இருக்கிறோம்.
பேசு, கேளு கேளு கேளு.
நீங்கள் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி எங்ககிட்ட கொஞ்சம் இந்த சுவிசேஷ பணி குறித்து கொஞ்சம் பேசினா கொஞ்சம் நல்லா இருக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
Voice voice வாய்ஸ். ஓகே.
என்னுடைய அடுத்ததான ஒரு கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சுவிசேஷ பணியை நீங்கள் சிறப்பாக செய்கிறீங்க. இந்த மாதிரி சமயத்தில் இந்த ட்ராக்ஸ் நீங்கள் கொடுக்கறது பற்றி சொன்னீங்க, வெளிப்படையாக அப்படி கொடுத்துட்டு இருந்தீங்க, நல்லா பண்ணுறீங்க, ஓகே, பல ஆண்டுகளாக நீங்கள் பண்ணுறீங்க, அது ரொம்ப நல்லா இருக்குது,
கிட்டத்தட்ட 53 ஆண்டுகள் நினைக்கிறேன்.
51.
Very good, very good.
ஆ
அப்போது இதில் வந்து அமைதியான முறையில் ட்ராக்ஸ் கொடுத்து அந்த சுவிசேஷ பணி ஏதாவது நீங்கள் செஞ்சுருக்கிறீங்களா?
ஆ அது சொல்கிறேன்னா, அது இது சினி ஆக்டர்ஸ் இருக்காங்க, சினி பாட்டு பாடுறவங்க, அப்புறம் சில பாலிட்டிக்கல் லீடர்ஸ். அப்போ அவங்களுக்கெல்லாம் நான் கொஞ்சம் லெட்டர்ஸ் எழுதிட்டு புக்ஸ் அனுப்பிட்டு சுவிசேஷம் போகிறது மாதிரி அவங்க ட்ரை பண்ணியிருக்கேன், அவங்களுக்கு அனுப்பியிருக்கேன். அப்புறம் ஆட்டோ, பஸ், கார், லாரி எதுவுமே ஓப்பன் இருக்குது பார்த்துட்டு விண்டோஸில் இருந்து போடுவேன் நான் அது ட்ராக்ட் காஸ்பல். அப்புறம் கிரிமினல்ஸ் யார் மர்டர் பண்ணியிருக்காங்க, பெரிய கொலைக்காரன்னு ஜெயிலில் இருக்காங்க, அவங்க பேர் நியூஸ் பேப்பரில் வருது. அந்த நியூஸ் பேப்பரில் பார்த்துட்டு எந்த ஜெயிலில் இருக்காங்க அது பார்த்து அட்ரஸில் சுவிசேஷம் அனுப்பிடுவேன் நான் அவங்க அட்ரஸ்க்கு.
அப்போ பாருங்கள், ஒரு ஆட்டோ சங்கர் சென்னையில் ரொம்ப வருஷத்துக்கு முந்தி நிறைய பேர் கொன்னுட்டு அவன் வீட்டில் கீழே பறிச்சு வச்சுருந்தான். அவனுக்கு நான் லெட்டர் எழுதினேன், நான் இயேசு சாமி, நீ இயேசு சாமி பைபிளில் தான் உனக்கு மன்னிப்பு இருக்குது, பாவிகளுக்காக இயேசு சாமி வந்தார். அது லெட்டர் எழுதிட்டு கொஞ்சம் காஸ்பல் ட்ராக்ட்ஸ் அவருக்கு அனுப்பினேன். அப்போ கடைசியில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஆச்சு, அவர் கிறிஸ்டியன் ஆகிட்டார். அவர் jesus அக்செப்ட் பண்ணுற தூக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு முந்தைய அவர் இயேசு சாமி அக்செப்ட் பண்ணிட்டார். அப்படி தான் ஒரு ஜக்கல் சொல்லிட்டு ஒரு கேங் லீடர் பூனாவில், மகாராஷ்டிராவில், இவர் என்ன பண்ணிருக்காங்க, நிறைய கேங் வச்சுட்டு ஒரு சினிமா பார்த்துட்டு அந்த சினிமாவில் நிறைய பேர் மர்டர் பண்ணியிருக்காங்க. அந்த மர்டர் பண்ணி என்னென்ன பண்ணாங்க அது மாதிரி இவங்க கரெக்டாக பண்ணணுமா சொல்லி சேலஞ்ச் பண்ணிவிட்டு எல்லாம் யூத்ஸ் போயிட்டு 1ஆம் தேதி 1ஆம் தேதி கொன்று போட்டுருவாங்க, ஒரு ஒரு ஃபேமிலி, ஃபுல் ஃபேமிலி. அப்புறம் மிளகா பொடி போட்டு செயின்ட் போட்டுட்டு வந்துடுவாங்க, நாய்க்கு கூட ட்ரேஸ் அவுட் பண்ண முடியாது. இப்படி 1.5 வருஷமாக பூனால் நடந்துட்டு இருந்துச்சு. போலீஸ்க்கு யாருக்குமே ஒன்றுமே கண்டுபிடிக்க முடியல. சிஐடிசி எல்லாமே ட்ரை பண்ணாங்க. கடைசியில் அவங்க கேங்கில் ஒரு பேர் சத்து போன பிறகு எல்லாருக்கும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ண பிறகு இது ஜக்கலுக்கு நான் எரோடா ஜெயிலில் இருக்காங்க பார்த்துட்டு அவருக்கு லெட்டர் எழுதினேன்னா, உனக்கு மன்னிப்பு எந்தமே இதில் இல்லை, எந்த வேதாகத்தில் இல்லை, ஆனால் இயேசு சுவாமி உனக்கு மன்னிப்பு செய்யறதுக்கு தயார் ரெடி இருக்கார். எத்தனை பாவங்கள் இருந்தாலும் கூட எந்த பாவங்கள் கூட எல்லாம் இயேசு சுவாமி ரத்தத்தில் கழுவப்படும், அப்படி வசனம் இருக்குது. அதனால் உனக்கு இங்கே தான் விடுதலை இருக்குது, அல்லாட்ட விடுதலை இல்லை, நீ நரகத்துக்கு தான் போகணும் சொல்லி லெட்டர் எழுதினேன். ப்ளஸ் பூனா ரயில்வே ஸ்டேஷனில் உட்காந்துட்டு லெட்டர் எழுதி போஸ்ட் பண்ணேன். அங்கேருந்து நான் வரும்போது அப்புறம் கொஞ்சம் காஸ்பல் ட்ராக்ட் அனுப்பினேன். அப்போ கொஞ்சம் வருஷம் கழித்து நான் அதையெல்லாம் மறந்துட்டு போயிட்டேன். கொஞ்சம் வருஷம் கழிச்சுட்டு நான் ஒரு புக்கு எனக்கு வந்துச்சு, பார்த்துட்டேன், india குருசைடு ஒரு புக், கேலோஸ் பிஃபோர் டெத் சொல்லிட்டு ஒரு புக், அது ஹேங்கிங் பண்ணுறதுக்கு முந்தி இது எழுந்தது புக் சொல்லிட்டு அப்படி ஒரு புக் வந்துச்சு. அதை பார்த்தா எழுந்தது ஜக்கல். இந்த தலைவர் jesus கிட்ட வந்துட்டு அவன் நிறைய வில்லேஜை அடாப்ட் பண்ணிட்டான். 500 ரூபாய் கொடுத்தா அந்த வில்லேஜில் போயிட்டு இயேசு பற்றி சுவிசேஷம் சொல்லுவாங்க. இப்படி அடாப்ட் பண்ணது வில்லேஜ் அடாப்ட் பண்ணிவிட்டு அப்புறம் அவர் தூக்கு தண்டனைக்கு போனார். இப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஆச்சு, இவர் கடவுள்கிட்ட வந்திருக்கார். இப்படி ரெண்டு கிரிமினல்ஸ்க்கு ஆண்டவர்கிட்ட வந்தது நான் பார்த்தேன். அதனால ஆண்டவர் கிருபையில் நம்ம என்ன பண்ணுறோம், விதை போடுறோம், அது விதை ஆண்டவர் ஆசீர்வாதம் பண்ணுவார். அது விதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம். கைப்பற்றி கொடுத்துருக்கு, யார் கிழிச்சு போட்டுட்டாங்க, யார் வீசி போட்டுட்டாங்க, இதெல்லாம் நம்ம கவலைப்பட தேவையில்லை. நம்ம விதை போட்டுட்டு போயிடணும், ஆண்டவர் அதுக்கு பலன் கொடுப்பார், கனி கொடுப்பார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். நெக்ஸ்ட்.
ரொம்ப நல்லா சிறப்பாக இதை குறித்து நீங்கள் சொன்னீங்க. சில உயர் அதிகாரிகள் இருக்கிறாங்க, மந்திரிமாருங்க, எம்எல்ஏ, எம்பிக்கள் எல்லாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் எப்படி நீங்கள் அந்த சுவிசேஷ பணியை, இந்த ட்ராக்ஸ் ஊழியத்தை நீங்கள் செய்கிறீங்க?
அவங்களுக்கு நான் அதுதான் லெட்டர் போட்டிருக்கேன். அப்புறம் புக்ஸ் கொஞ்சம் அனுப்பியிருக்கேன். ஹார்ட் ஆஃப் மேன் சொல்லி ஒரு புக் இருக்குது, மனுஷன் ஹிருதயம். அந்த மனுஷன் ஹிருதயம் எப்படி நம்ம பிசாசு ஹிருதயத்தில் வந்தால் எப்படி முகம் எப்படி மாறுது, என்னென்ன நம்ம கிரியைகள் பண்ணுறோம், ஆண்டவருக்கு இஷ்டம் இல்லாத என்னென்ன நம்ம செய்கிறோம். அப்புறம் அது தேவதூத் வந்துட்டு இது சைத்தான் வெளியே போன பிறகு jesus ஹார்ட்டில் வந்த பிறகு எப்படி அந்த முகம் பிரகாசமாக இருக்குது, எப்படி நன்மை செய்கிறோம் நம்ம மக்களுக்கு, அப்போ ஆண்டவர் வசனத்துப்படி நடக்கிறோம், அது எல்லாம் இருந்து இப்படி இது புக்ஸ் எல்லாம் நாங்கள் அனுப்பிட்டு இருந்தோம் நிறைய பேருக்கு.
என்ன நேயர்களே, உங்கள் எல்லாருக்கும் இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். சகோதரர் அவர்கள் நிறைய காரியங்கள் நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. இன்னும் அநேக சுவாரஸ்யமான காரியங்கள் இன்னும் சகோதரர் அவர்கள் நம்மக்கிட்ட பகிர்ந்து கொள்ள போகிறாங்க. அடுத்த வாரம் இதே நேரம் இதே நிகழ்ச்சியில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம். God bless you.